Maniratnam இந்திய சினிமாவின் ஜாம்பவான், இந்திய சினிமாவை உலக அளவில் கொண்டு போய் சேர்த்தவர். இதில் துளி கூட மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா அவர் இயக்கத்தில் பெரும் ஆளுமைகள்லாம் நடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு maniratnamத்தோட இவ்வளோ பெரிய உயரத்துக்கு மிக முக்கியமான காரணம் படம் நாயகன். ஸோ அந்த நாயகன் படத்தை maniratnamத்தோட கமலும் சேர்ந்து செதுக்கினார் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த படம் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மேகசின்ஸில் வந்து டாப் 100 படங்கள் அப்படின்னு போட்டால் அதில் நாயகன் ஒன்று அப்படிங்கிற அந்த பெருமையை பெற்றிருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இயக்கிய ஆளுமைகள் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth, மலையாள மெகாஸ்டார் மம்முட்டி, அப்புறம் வந்து மலையாள நடிப்பு சூறாவளி நம்ம லாலேட்டன் என்கிற மோகன்லால், அப்புறம் வந்து பிரகாஷ் ராஜ், அதுக்கப்புறம் பாலிவுட் பாதுஷா, பாலிவுட் பாஷா எப்படி வேணாலும் கூப்பிட்டுங்க நம்ம ஷாருக் கான், அப்புறம் அபிஷேக் பச்சன், ஐஸ்வர்யா ராய், இப்படி பல பிரபலங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ maniratnamனாவே அவர் கூப்பிட்டா கண்ணை மூடிட்டு டேட்ஸ் கொடுத்துருவாங்க. சம்பளம் மற்ற படங்களை விட பாதிக்கு கீழே தான் இருக்கும். ஆனாலும் கூட மணிசார் படம் யாது அப்படின்னு சொல்லி நடிப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய maniratnamத்தோட பவர் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய சாதனைக்கு கொடுக்கிற அந்த மரியாதை அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி நம்ம உலகநாயகன் kamalhaasan, super star rajinikanth, megastar Mammootty, Mohanlal, Shahrukh Khan, இப்படி எல்லா ஸ்டார் வச்சு எடுத்தாலும் கூட ஒரு ஸ்டாரோட கை கோக்க வேண்டியது அப்படியே மிஸ் ஆயிடுச்சு. எல்லாரும் தளபதி விஜயமாங்க, அது உண்மைதான். அப்புறம் ஆந்திரா சூப்பர் ஸ்டார் நம்ம மகேஷ் பாபுமாங்க, அது உண்மைதான். பொன்னியின் செல்வன் அவங்க தான் ஃபர்ஸ்ட் கமிட் ஆனாங்க, அப்புறம் ட்ராப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம அதை சொல்ல, இந்திய அளவில் ஒரு மிக முக்கியமான ஒரு ஹீரோ நடிக்கிறதா அந்த ஒரு படம். என்ன ஹீரோ யார் அப்படின்னா நம்ம அமீர்கான் தான். அமீர்கானை நம்ம maniratnam அவர்கள் இயக்கம் தான் இருந்தார். எப்போனா ராவணன் படத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை இயக்க இருந்தார். இன்னும் சொல்ல போனால் ராவணனுக்கு முன்னாடியே அந்த படத்தை இயக்க இருந்தார். அந்த படத்தின் பெயர் லஜ்ஜோ அப்படிங்கிற படம் தான். ஸோ அந்த படத்தில் அமீர்கான் தான் நடிக்கிறதா இருந்தார். அப்புறம் வந்து கால்ஷீட் பிரச்சனால சரி ராவணை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்புறம் பண்ணலான்னாரு maniratnam. ராவணை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அமீர்கான் வேறு சில படங்களில் பிஸி ஆகிட்டார். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த காம்போ இணையாமே போயிடுச்சு. இப்போ அது குறித்து அமீர்கான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. ஸோ மணி சார் 2 டைம் கூப்பிட்டு என்னால் டேட்ஸ் ஒதுக்க முடியல, நான் வர டைம் பார்த்தீங்கன்னா மணி சார் வந்து வேற ஒரு படத்தில் பிஸி ஆகிட்டாரு. ஸோ இதனாலேயே இப்போ வரைக்கும் எங்கள் 2 பேரோட காம்போ இணையாமல் இருக்குது. விரைவில் நாங்கள் இணைவோம், மணி சார் படத்தில் நடிச்சே தீருவேன் அப்படின்னு அமீர்கான் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியோட பேசியிருக்காரு. ஸோ விரைவில் நாம் ஆசைப்பட்ட மாதிரி, ஏன் அவரே ஆசைப்பட்ட மாதிரி maniratnam இயக்கத்தில் அமீர்கான் நடிக்க போகிறது 100% உறுதி. இந்த காம்பினேஷனை நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.